Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 24. ரஞ்சிதா மற்றும் மாயா இருவரும் பேசுவதை பார்த்த தீரனுக்கு சற்று அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. மாயாவிற்கும் ரஞ்சிதாவிற்கும் என்ன சம்பந்தம் என தீரன் நினைத்தான். ரஞ்சிதாவின் வீட்டில், என்ன மாயா, திடீர்னு இந்த நேரத்துல வந்திருக்க என கேட்டாள். அது ஒண்ணில்ல ரஞ்சிதா, பவல் ஃபுல்லா வீட்ல வேலை கொஞ்சம் அதிகம், அதனால உன்னை வந்து பார்க்க முடியல, அதான் இப்ப வந்தேன். நான் இன்னைக்கு உன்னை பார்க்க அங்க வந்திருந்தேன் மாயா, ஆனா உன்னை காணோம், அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்துட்டேன். ஓ அப்படியா, நான் கொஞ்சம் வெளியில போயிருப்பேன், அதனால நீ என்ன பார்த்திருக்க மாட்டே என தான் ரஞ்சிதாவை பார்க்காதது போல காட்டிக்கொண்டாள் மாயா. பிறகு இருவரும் நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்தனர். அதாவது மாயா அன்று இரவு சென்றது முதல் இப்பொழுது வரை என்ன நடந்ததோ அது அனைத்தையும் ஒன்றுவிடாமல் அவளுக்கு கூறிக்கொண்டிருந்தாள் ரஞ்சிதா. தன்னைப் பற்றி போலீஸ்காரர்களுக்கு எப்படி தெரிந்தது என ரஞ்சிதாவிடம் மாயா கேட்க, அதுதான் தெரியல மாயா, ஆனா அந்த போலீஸ்காரி சொல்லும்பொழுது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை அவளுக்கு நீ யாருன்னு முழுசா தெரியல, ஜஸ்ட் நீ எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனது மட்டும்தான் அவளுக்கு தெரிந்திருக்கிறது. நான் அப்படியே பிளேட்டை மாத்திட்டேன். அதாவது தினமும் ராத்திரி மேல் வீட்ல இருக்கிற அந்த கிழவன் தான் ஏதாவது ஒரு பொண்ண கூட்டிட்டு வந்து ராத்திரி ஃபுல்லா சந்தோஷமா இருப்பான். அதனால அவன் கூட்டிட்டு வந்த ஏதாவது ஒரு பொண்ணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த கிழவனுக்கு நான் வயாகிரா மாத்திரைய அவனுக்கே தெரியாம கொடுத்துட்டேன். இப்போ அந்த கிழவன் மேலதான் எல்லா பழியும் போய் விழுந்துடுச்சு. அதே மாதிரி சொத்துக்காக என்னோட புருஷன் அந்த கிழவனை கொன்னதா போலீஸ்காரங்க நம்பிட்டாங்க. சாட்சியும் அதுக்கு ஏத்த மாதிரி இருந்ததுனால நாம ஈஸியா தப்பிச்சிட்டோம் என மகிழ்ச்சியாக கூறினாள் ரஞ்சிதா. அதை கேட்க கேட்க மாயாவிற்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு இப்பதான் ரஞ்சிதா ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. உன்னை இப்படி பார்க்க தான் நான் ஆசைப்பட்டேன். இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ உன்னோட இஷ்டம் போல சந்தோஷமா இரு. எனக்கு நாளைக்கு முக்கியமான வேலை நிறைய இருக்கு, அதனால நான் உடனே போய் ஆகணும். நாம இன்னொரு நாள் பேசலாம். உனக்கு விருப்பம் இருந்தா நீ திரும்பவும் வேலைக்கு வா. கண்டிப்பா வேலைக்கு வரேன் மாயா. எனக்கும் இந்த வீட்ல தனியா இருக்க ரொம்ப போர் அடிக்குது என்று ரஞ்சிதா கூறினாள். உடனே மாயாவும் சென்று வருவதாக கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினாள். மாயாவை பார்த்ததும் தீரனுக்கு தெரிந்துவிட்டது, இவள் சிவனேசன் வீட்டில் இருப்பவளாயிற்றே, இவளுக்கும் ரஞ்சிதாவிற்கும் என்ன சம்பந்தம் என யோசித்தான். அது மட்டுமில்லாமல் சிவனேசன் ஒரு இளம் பெண்ணை வைத்திருப்பதாக ஒரு செய்தி ஊரெங்கும் உலவுகிறது. ஒருவேளை அந்த பெண் இவளாகவும் இருக்குமோ என யோசித்தான். ரஞ்சிதாவிடம் பேசிவிட்டு சிவனேசனின் வீட்டிற்கு திரும்பிய மாயா நேராக சென்று தன்னுடைய அறையில் படுத்தாள். அந்த நேரத்தில் யாரோ ஒருவர் தன் அறைக்கு வரும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் மாயாவிற்கு சற்று எரிச்சலாக இருந்தது. இந்த கிழட்டு பயலுக்கு வேற வேலையே இருக்காது போல, எப்ப பார்த்தாலும் அதே நினைப்பாவே சுத்திட்டு இருக்கான். எப்படித்தான் இவன் பொண்டாட்டி இவன் கூட வாழ்ந்தானே தெரியலையே என மனதிற்குள் நினைத்துக் கொண்டு படுத்திருந்தாள்.
அடுத்த சில வினாடிகளில் ஒரு பெரிய உருவம் வந்து அவளது அருகில் படுத்தது. என்ன மாயா, அதுக்குள்ள தூங்க வந்துட்ட? உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கு, அதான் கொஞ்சம் சீக்கிரமா தூங்கலாம்னு. என்ன மாயா, எனக்கு ஒருத்தன் இருக்கேன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா மாயா? உங்களை நினைக்காம இருப்பேனா? எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, அதான் படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க ரூம்க்கு வரலாம்னு பார்த்தேன் என்று மாயா கூறிக்கொண்டிருக்க சிவனேசன் தன்னை மீறி அவளது இதழை கவ்வினான். மாயா சூழ்நிலை கைதியாக ஏதும் செய்ய முடியாமல் இருந்தாள். அவளுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவள் எதிர்ப்பு ஏதும் காட்டவில்லை. ஏனென்றால் தனக்கு தேவையானது சிவனேசனிடம் இருக்கிறது. எனவே நாம் இதை பொறுத்துக் கொள்வதைத் தவிர வேறு வழியில்லாமல் தன் உடலில் ஏற்படும் வலியை பொறுத்துக் கொண்டாள் மாயா. பகல் முழுவதும் அவனது வீட்டில் வேலைக்காரியாக உழைத்தவள் தற்போது இரவில் மனைவியாக இருப்பது அவளுக்கு உடலளவில் மிகுந்த வேதனையை அளித்தது. அந்த நேரத்தில் மாயா சிவனேசனை தன் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர நினைத்தாள். என்னங்க, உங்களுக்கு நிஜமாவே என் மேல ஆசை இருக்கா? இல்ல என் உடம்புக்காக என் கூட பழகுறீங்களா? என்ன மாயா இப்படி கேக்குற? நான் உன் கூட பழகுறது அப்படியா இருக்கு? உண்மைய சொல்லணும்னா எனக்கு சத்தியமா தெரியல. நான் உங்களுக்கு யாருன்னு ஒரே குழப்பமா இருக்கு. உன்னை நீ உயிர் மாயா, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. சும்மா எனக்காக சொல்லாதீங்க. நீங்க சொல்றது உண்மையா இருந்தா எனக்கு இந்நேரம் தாலி கட்டி என்ன உங்களுக்கு சொந்தமாக்கியிருப்பீங்க. ஆனா அப்படி எதுவுமே நடக்கலையே. அவ்வளவுதானே, கூடிய சீக்கிரமே நமக்கு கல்யாணம் நடக்கும், நீ அத பத்தி கவலைப்படாத என்று கூறிக்கொண்டே மீண்டும் அவளது இதழை கவ்வினான். அவனது அந்த மூர்க்கமான செயலால் அவளது இதழில் உதிரம் கசிய ஆரம்பித்தது. பாதி கசங்கிய மலர் போல இருந்தவளை தற்போது முழுமையாக கசக்கியிருந்தான் சிவனேசன். பிறகு அவன் தன் ஆசை தீர்ந்ததும் எழுந்து தன்னுடைய அறைக்கு சென்று விட்டான். பிறகு பொறுமையாக எழுந்து தன் ஆடைகளை சரி செய்து கொண்டு மீண்டும் தூங்க ஆரம்பித்தாள் மாயா. மறுநாள் மாயா தன்னுடைய வேலைகளை வழக்கம் போல தொடர்ந்தாள். அப்பொழுது சிவனேசன் அவளை சுற்றி சுற்றி வந்தான். ஆனால் அவள் கொஞ்சம் கூட அவனை கண்டு கொள்ளாமல் தன் வேலைகளை கவனித்தாள் மாயா. அந்த நேரத்தில் மாயாவின் அந்த செயல் சிவனேசனுக்கு அதிருப்தியை அளித்தது. ஏன் மாயா இவ்வாறு நடந்து கொள்கிறார் என யோசித்தான் சிவனேசன். அப்போதுதான் அவனுக்கு மாயா முந்தைய நாள் இரவு சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. தன்னை எப்பொழுது திருமணம் செய்து கொள்வீர்கள் என அவள் கேட்ட வார்த்தைகள் நினைவுக்கு வர உடனே அதே ஊரிலிருந்த தன் சித்தப்பாவை அழைத்தான் சிவனேசன். தன் சித்தப்பாவிடம் தனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் எனவும் அதுவும் தன் வீட்டில் வேலை செய்யும் மாயாவை செய்து வைக்க வேண்டும் என கூற, அது மட்டுமில்லாமல் இவை யாவும் தன் நண்பன் வாசுவுக்கு தெரியாமல் நடக்க வேண்டும் என கூறினான். வாசுவுக்கு தெரிந்தால் நிச்சயம் இதற்கு சம்மதிக்க மாட்டான். எனவே அவனுக்கு தெரியாமல் இந்த காரியத்தை செய்து முடிக்க இருவரும் திட்டமிட்டனர். அந்த சமயத்தில் வாசு வெளிநாட்டில் படிக்கும் தன் மகனை காண வெளிநாட்டு செல்ல இருந்தான். எனவே அந்த நாள் வரை இருவரும் காத்திருக்க நினைத்தனர்.
மற்றும் தனக்கும் மாயாவுக்கும் கூடிய சீக்கிரமே திருமணம் நடக்கப் போவதை அளவிடம் தெரிவிக்க நினைத்தான். ஆனால் மாயா கொஞ்சம் கூட அவனை கண்டு கொள்ளவில்லை. அதன் பின்பு சிவனேசன் அவள அருகில் கூட செல்லவில்லை. தன் சித்தப்பாவை மட்டும் அழைத்து தனியே பேசிக் கொண்டிருந்தான். அதன் பின்பு அவன் மாயாவை எவ்வாறு சமாதானம் செய்வது என தெரியாமல் தவித்தான். அவனுடைய அந்த தவிப்பை மாயா ரசித்தாள். மற்றும் அவள் தான் ஊருக்கு செல்வதாக வாசுவிடம் கூறி 2 நாட்கள் விடுப்பு கேட்டாள். மாயா திடீரென தன்னிடம் வந்து விடுப்பு கேட்பது வாசுவுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவளுக்கு ஏதாவது தேவை என்றால் அதை சிவனேசனிடம் மட்டுமே கேட்பாள். ஆனால் இன்று தன்னிடம் வந்து கேட்பதை அவனால் நம்பக்கூட முடியவில்லை. எது எப்படியோ அவள் சிவனேசனின் வாழ்க்கையை விட்டு சென்றால் போதும் என நினைத்துக்கொண்டு அவளுக்கு மகிழ்ச்சியாக 2 நாட்கள் விடுப்பு அளித்தான் வாசு. அவளும் மகிழ்ச்சியாக அந்த இடத்தை விட்டு சென்றாள். மறுபுறம் ரஞ்சிதாவின் வீட்டில் ரஞ்சிதா நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அவருடைய வீட்டில் உள்ள பொருட்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கீழே விழுந்தன. அதனால் அவருடைய தூக்கம் கலைந்து உடனே அவள் எழுந்து அந்த பொருட்கள் எதனால் கீழே விழுந்தது என கவனித்தாள். அப்பொழுது அங்கே ஒரு ஜன்னல் கதவு திறந்திருந்தது. அதன் காரணமாக வேகமாக வெளியே வீசிக்கொண்டிருந்த காற்று வழியாக உள்ளே வந்து அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பொருட்களை கீழே தள்ளியது. உடனே ரஞ்சிதா கீழே விழுந்த பொருட்கள் அனைத்தையும் ஒன்றொன்றாக எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு ஜன்னலை சாற்றினாள். அப்பொழுது யாரோ ஒருவர் அழும் சத்தம் அவளது காதுகளுக்கு கேட்டது. உடனே அவள் யாரென தெரியாமல் வீட்டை விட்டு வெளியே வந்தாள். என்னது அழுகிற சத்தம் எல்லாம் கேக்குது, யாரது? நம்மள மாதிரி யாராவது அக்கம் பக்கத்துல கஷ்டப்படுறாங்களான்னு தெரியலையே என்ன நினைத்தபடி தன்னுடைய காம்பவுண்டை விட்டு வெளியே வந்து அருகிலிருந்த வீடுகளை கவனித்தாள். அந்த வீடுகளில் எந்த ஒரு சத்தமும் வரவில்லை. பிறகு அந்த அழுகை சத்தம் நம்முடைய பிரம்மை, நாம தான் தேவையில்லாம ஏதேதோ யோசிக்கிறேன் என நினைத்துவிட்டு வீட்டினுள்ளே சென்று மீண்டும் படுத்து தூங்க ஆரம்பித்தாள். அடுத்த சிறிது நேரத்திற்கு பிறகு அதே அழுகை சத்தம் மீண்டும் கேட்டது. உடனே அவள் எழுந்து வந்து வெளியே பார்த்தாள். அப்பொழுது மாடிப்படியில் அவருடைய கணவன் அமர்ந்தபடி அழுது கொண்டிருந்தான். அதை பார்த்ததும் அவளது கை கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. பயத்தில் உடல் எங்கும் வியர்த்தது. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.